Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 16:31. கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய் என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். It is a challenging to live empowered Christian spiritful life. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ரட்சிப்பு என்பது is a process. அது தொடர்ச்சியாய் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒரு சன மாத்திரத்திலே நம்முடைய ஆவி புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆத்தும ரட்சிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த ரட்சிப்பு என்று சொல்லுகிற இந்த பதத்திற்கு ஏராளமான நன்மையான அணுகுமுறைகளும் வார்த்தைகளும் உண்டு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். It's a help from God in your trouble times. It may be a healing, it may be a grace, or whatever it may be. It is all from God. God is ready to help you, save you, deliver you, free you. அப்படி சொல்லிக்கொண்டு போய்கொண்டே இருக்கலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு ஆரம்ப கட்டம். ஆனால் அதுக்குள்ளே கடந்து போய் அந்த ரட்சிப்பின் பலன்களை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமும் சித்தமுமாயிருக்கிறது. ஆனால் அந்த ரட்சிப்பின் பலன்களை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி உண்டாயிருக்கிற தடைகள், காரியங்கள் என்ன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு பாவம் ஒரு சில நேரத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சங்கீதம் 66:18 அவன் சொல்லுகிற பொழுது அவன் இவ்விதமாய் சொல்லுகிறான், என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார் என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆத்ம பலன்களை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாததற்கு அது ஒரு காரணமாய் இருக்கிறது. அடுத்தது தவறான உபதேசங்கள். ஒருவேளை இந்த ரட்சிப்பை நாம் அக்கறையுடன் கவனிக்காமல், நான் நன்மை செய்கிறதுனாலே நான் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்று சொல்லி நாம் நம்பினா, பை the works, அது நம்ம உடைய நன்மைகளினால் அல்ல, நம் கிருபையினாலே இதை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நம்முடைய ஆசீர்வாத பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடாவதற்கு தடையாயிருக்கிற ஒரு காரியம், emotional things. நம்ம என்ன பண்ணுறோன்னா, உணர்ச்சிகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரட்சிக்கப்பட்டது ஒரு எமோஷனல் ஃபீலிங் மாதிரி அநேகர் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். இது அப்படிப்பட்டதல்ல. இது தேவன் நமக்கு உண்மையாகவே நம்முடைய ஆவியிலே நிகழ்த்தி இருக்கிற ஒரு மாற்றம். It is a spiritual transformation more than an emotional one. அதை நாம் சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாய் அவிவிசுவாசம். ஏசப்பா சொன்னார் அப்போஸ்தலர் 16:31, கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அவ்வளோதான், எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்ளுவார். நீங்கள் அந்த வசனத்தை சொன்னால், அறிக்கை செய்தாலே தேவனுடைய அன்பிலிருந்து உங்களை யாரும் பிரிக்கவே முடியாது. ஏசாயா 45:22 வாசிக்கிறோம், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவர் இல்லை என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த ரட்சிப்பின் பலன்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது ஒரு சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. அதுக்குள்ள ஏராளமான பொக்கிஷங்கள் அடங்கி இருக்கிறது. ஏசப்பா சொன்னார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, இந்த ரட்சிப்பில் பெரிய பலன் இருக்கிறது என்று சொல்லி நம்புங்கள், அறிக்கை செய்யுங்கள். உங்கள் பிரச்சனை எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் நீங்கள் விடுதலை ஆவீர்கள். உங்களுடைய போராட்டம் எவ்வளோ கடினமானதாக இருந்தாலும் அவைகளிலும் ஏசப்பா ஒரு வழியை உண்டு பண்ணுவார். உங்களுடைய நிலைமை யாரும் மாற்ற முடியாது என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? Just believe in God. ஏசப்பாவிடத்தில் விசுவாசமாயிருங்கள், அவரால் மாற்ற முடியும். உங்களுடைய வியாதி பெரியதென்று சொல்லி நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? ஏசப்பா உங்களை வியாதியிலிருந்து உங்களை ரட்சிக்க முடியும், விடுவிக்க முடியும், சுகமாக்க முடியும். Just believe, விசுவாசியுங்கள். அந்த ஆத்ம ரட்சிப்பின் பலன்களை நீங்கள் காண வேண்டும், அனுபவிக்க வேண்டும். இயேசு உங்களை ரட்சித்திருக்கிறார் என்பதை, அவரே ரட்சிகர் என்பதை தேவன் விளங்க செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கலாமா? பரிசுத்தமான பிதாவே, இந்த நாளின் வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய பிள்ளைகள் பலவிதமான சூழ்நிலைகளில் கடந்து போய் கொண்டிருக்கிறதை நீர் அறிவீரே. நீர் இவர்களை எல்லாவற்றிலிருந்து ரட்சிப்பதற்கு உம்முடைய நாமம், உம்முடைய ரத்தம், உம்முடைய அன்பு போதுமானதாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் தயவு செய்யும். இந்த நாளிலே தாழ்த்துகிறோம். இந்த நாளிலே உம்முடைய பெரிய அன்பை ருசிக்கட்டும். உம்முடைய கரம் இவர்களை தொடுகிறதை இவர்களை உணரட்டும் ராஜா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.